ஹலோ வியூவர்ஸ், உங்கள் குழந்தைங்க மேலே நீங்கள் அக்கறை உள்ளவங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த அளவுக்கு இந்த லேஸு கொழுந்து விட்டு எரியுதுன்னு பாருங்கள். இதை தயவுசெய்து உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கவே கொடுக்காதீங்க. என்ன அடம் பிடிச்சாலும் வாங்கி கொடுக்காதீங்க. இதனால் பல பிரச்சனைகள் குழந்தைக்கு வருது. இந்த லேஸ் எரியறதை பார்த்தியல்ல எப்படி கரியாக போகுதுன்ட்டு, அதேமாரி நம்ம பணமும் கரியாக போகுது, குழந்தைங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளமும் வருது. அதனால தயவுசெய்து உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. இந்த லேஸ் மூலியமாக குழந்தைகளுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால தயவு செய்து குழந்தைகளுக்கு இந்த லேஸை வாங்கி கொடுக்காதீங்க. நம்ம பணம் தான் கரியாக போகுது.
நான் சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.